Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2025. இந்த 2025 கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதில் நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா அது குரு பகவான். வருஷம் வருஷம் குரு பகவான் என்ன பண்ணுவார், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அப்போ இந்த 2025 குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசியில இருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள கரெக்டாக மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவான்னா நமக்கு ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? குரு பெயர்ச்சி என்றால் ஏன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவான் வந்து இயற்கையாகவே அவர் ஒரு சுப கிரகம். அதனால தான் குரு பெயர்ச்சியை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். குரு பெயர்ச்சியான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும் சொல்லி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த குருவானவர் தன்னுடைய ராசியில, அதாவது எந்த ராசியில அமர்றாரோ அந்த ராசிக்காரனுக்கெல்லாம் நன்மை செய்கிறாரா அல்லது அவருடைய பார்வை மூலமாக நன்மை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுபகிரகமான குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாகவே அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் அனைவரும் மஞ்சள் வஸ்திரம் குரு பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாரெல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அந்த ஆடையை நீங்கள் கட்டாயமாக போடுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் கலரை யாரெல்லாம் வியாழக்கிழமை கரெக்டாக அணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பது உறுதியாக சொல்ல முடியுங்க. சரி, ஓகே, இப்போ நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறேங்க. அதுக்கடுத்து குரு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேறு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொண்டக்கடலை நம்ம வந்து வியாழக்கிழமை வீட்டில் வந்து கொண்டக்கடலை விற்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். கொண்டக்கடலைங்கிறது பார்த்திங்கன்னா தானியத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான தானியம், நம்மளுடைய உடல் ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். ஸோ அதை வந்து நீ கரெக்டாக வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு வீட்டில் சாப்பிட்றது அல்லது கொண்டக்கடலை மாலை வந்து கோர்த்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் அணிவது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்கீங்களோ அது அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானுடைய ரத்தினக்கல் என்ன பார்த்தீங்கன்னா புஷ்பராகம். புஷ்பராகம் ரத்தினக்கல்லை வந்து ஒரிஜினல் புஷ்பராகம் அணியணும். சும்மா அந்த கடையில் விற்கிற ஒரு 100 ரூபா 500 ரூபா ரத்தினக்கல் அணிஞ்சேன் எனக்கு ஏன் மாற்றம் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம எது ஒரிஜினலாக இருக்கோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரிஜினலான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை வந்து டூப்ளிகேட்னா நமக்கு அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரிஜினல் புஷ்பராகம் போட்டவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு பலமாக இருக்குன்னு ஆசைப்பட்டால், ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை யானை முடி வந்து தங்க மோதிரத்தில் போட்டுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். யானை முடியை வந்து தங்க மோதிரத்தில் அணிந்தவர்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத நாங்கள் இயல்பாகவே பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு நேரடியாக கஸ்டமர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யானை முடி வந்து தங்க மோதிரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப குரு ஆதிக்கம் பெற்று ரொம்ப சூப்பரான ரிசல்ட் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள 3 முறை குரு தன்னுடைய செயல்பாடுகளை மாத்துறாரு பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப குருவின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்குமே இது வந்து பொருந்தும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து புதன்கிழமை நைட்டு போய் தங்கி அன்று வந்து பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பூஜையை வந்து கரெக்டாக பார்த்தவங்களுக்கு சம வாழ்க்கைங்க. குரு பகவானுடைய அப்படியே ஃபுல் ஆற்றல் நம்மளுடைய திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ அதை போய் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். விருச்சக ராசி நேயர்களாகிய உங்களுக்கு குரு பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார்? மே மாதம் குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையில் என்னென்ன நன்மைகளை மட்டும் நீங்கள் பெற போறீங்க, அந்த நன்மைகள் மூலமாக உங்களுக்கு எவ்வளவு தூரம் மகிழ்ச்சிகள் ஏற்பட போகுது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது காலபுருஷன் ராசியில் 8ஆம் இடமாக வந்தது எங்கள் குத்தமா? நாங்கள் என்ன குத்தம் பண்ணோம்? எங்களுக்கு மட்டும் எல்லா கிரக பயிற்சியிலையுமே கொஞ்சம் அதிகமான அடி ஓவராக விழுதே. போராடி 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 இன்னும் போராடி கொண்டு இருக்கோம். நிம்மதின்னா வருஷத்தில் 4 மாதம் கூட எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு அந்த மாற்றம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பார்ந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்வது என்பது உங்களுக்கு கவலைப்படக்கூடிய விஷயம் அல்ல. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டு அதிபதி மற்றும் 5ஆம் வீட்டு அதிபதி தான் குரு பகவான். இந்த குருவானவர் 8இல் அமர்ந்தாலும் தன்னுடைய விசேஷ பார்வை மூலமாக உங்களுக்கு அதிவிதமான மகிழ்ச்சிகளையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்க போறாருங்கிறத பார்க்குறோம். நிம்மதியான தூக்கம் இல்லை, மன மகிழ்ச்சிகள் இல்லை, இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற விருச்சகராசி நேயர்களாக நீங்கள் இருந்தால் இந்த குரு பயிற்சியானது இல்லற சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். மனுஷன் படுத்து தூங்கி ஒரு சந்தோஷமாக எந்திக்கிறது தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை தான். ஆனால் அந்த வாழ்க்கையே நமக்கு போராட்டமாக இருந்துச்சுங்கும்போது கஷ்டமான சூழ்நிலை தானே. ஸோ அந்த நிலை மாறப்போகுது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, சரியா? நல்லா பிஸ்னஸ் பண்ணுவீங்க. ஆனால் படுத்து தூங்கும்போது உங்களுக்கு பல கனவுகள், பல பிரச்சனைகள் உங்கள் கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு பார்த்தீங்களா? அந்த நிலை மாறப்போகுது. மனசு ரிலாக்ஸேஷன் அப்படியே தூங்கும்போது அப்படியே எந்த பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் தூங்குவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. திருமணம் முடித்து இல்லற சந்தோஷம்னா என்னங்கிற அளவுக்கு மனசுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை என்கிற சூழ்நிலைலாம் இல்லாமல், என் மனைவிகிட்ட பேசி ரொம்ப நாளாச்சு, என் மனைவி அந்த பக்கம் தூங்குவாங்க, நான் இந்த பக்கம் தூங்குங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக பயன்படுத்த வேண்டிய தன்மையெல்லாம் கிரக நிலையில் ஏற்படுத்தியிருக்கும். ஸோ அந்த நிலை மாறி உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். உங்களை புரிஞ்சு உங்களுடைய கணவர் நடப்பார், அதே போல் உங்கள் மனைவி உங்களை புரிஞ்சு நடப்பாங்க. ஸோ விருச்சகராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். புரியாத புதிரில் மாட்டிக்கிட்டு பிரியலாமான்னு நினச்ச உங்களுக்கு புரியுதலுடன் வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 2025 நடைபெறுகின்ற குரு பயிற்சியானது ஒரு நல்ல மாற்றத்தை உறுதியாக கொடுக்க போகுது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறது மூலமாக குடும்பஸ்தானம் அங்கீகரிக்கப்படுது. குடும்பஸ்தானத்தில் உள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மேலே ஒரு அதிகமான நம்பிக்கை வைப்பாங்க. நீங்கள் சொன்னால் இனிமேல் கரெக்டாக இருக்கும், ஏன்னா வாழ்க்கையில் அடிபட்டவன் இவன் சொன்னான்னா ஒரு அர்த்தம் இருக்கும்னு சொல்லி உங்களை புரிஞ்சு ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான 4ஆம் இடமான கும்பராசியை குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வை மூலமாக பார்ப்பது மூலமாக உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அப்பாவளி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள தடைகள் விலகி அப்பாவளி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு. உங்கள் அப்பா உங்களுக்கு அடுத்த கட்ட முயற்சிக்கான விஷயங்களில் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து நான் உனக்கு உறுதுணையாக இருக்கேன், கவலைப்படாதன்னு சொல்லி சொல்லக்கூடிய அமைப்பெலாம் கிரக ரீதியாக ஏற்படுது. டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட அரசாங்க வேலையில் பார்க்குற விருச்சகராசி என்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டுங்க. விருச்சக ராசியில் யார் வெளிநாடு போவதற்காக முயற்சி எடுத்து வெளிநாடு போக முடியலன்னு சொல்லி வருத்தப்படுற நபர்களாக நீங்கள் இருந்தால் வெளிநாடு பயணம் உறுதியாக தொலைதூர பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு உட்கார போகிறாரு. அப்போ குரு பார்வை கிடைச்சனால என்ன ஆகும்னா புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. பழைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடாது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இருக்கும். அதன் மூலமாக சிறப்பான ஒரு உணவுபூர்வமான ஒரு செயல்பாடுகள் நீங்கள் செய்வீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீடு மனை கட்டுவதற்கான அமைப்பிலை குரு பகவான் அள்ளி வழங்க போகிறார். ஒன்று ஒரு இடம் வாங்கி போடுவீங்க, அல்லது இருக்கிற இடத்துல வீடு கட்டுவீங்க. இந்த ரெண்டுலையுமே வந்து நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி உண்டு. உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாயாருடைய செயல்பாடுகள் எல்லாமே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கும். உங்கள் அம்மா சப்போர்ட்டில் நீங்கள் இன்னொரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியிலையும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு பார்க்கும். விருச்சிக ராசியில் உள்ள பெண்களுக்கு, கல்யாணம் முடித்த பெண்களுக்கு ஒரு விஷயம் மிக சிறப்பான விஷயம் நடக்க போகுது. என்ன பார்த்தீங்கன்னா, எப்பவுமே கல்யாணம் முடிச்சிட்டாலே இந்த மாமியார் மருமக பிரச்சனை பெரிய பிரச்சனையாகும். எங்கள் மாமியார் தான் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, என் கணவனை கூட பேச விட மாட்டேங்காங்க, எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு முடிவெடுக்க கூட எனக்கு இடம் கொடுக்க மாட்டேங்காங்க, நான் வந்து ஒரு பொம்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இவ்வளவு நாட்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை, 2 குழந்தை பெற்றது தான் மிச்சம், ஆனால் என் குழந்தைகளுடைய செயல்பாடுகளை கூட எங்கள் மாமியார் என்னை செயல்படுத்த விட மாட்டேங்காங்க, எவ்வளவோ போராடி நான் சண்டை போட்டு தான் என் மாப்பிள்ளைகிட்டே நான் ஒரு விஷயத்தை வாங்க வேண்டியிருக்கு, இப்படிலாம் எனக்கு சூழ்நிலை இருக்குது, இது ஒரு வாழ்க்கையாங்கெல்லாம் நான் நிறையா தடவை யோசித்து ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும் நம்மளுடைய விருச்சிகராசி பெண்களுக்கு ஒரு மாற்றம் இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய மாமியார் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்துவாங்க. இவ்வளவு நாட்களாக கஷ்டங்களையும் வார்த்தைகளால் கஷ்டங்களையும் செயல்களால் கஷ்டத்தை கொடுத்து வந்த உங்கள் மாமியார் வந்து கட்டாயமாக உணவுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை ஒரு மகளாக ஏற்றுக்கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதே போல் இடது கண்ணில் இருந்த பிரச்சனை முற்றிலும் நீங்க போகுது. கண் நல்லா தாங்க இருந்துச்சு, இப்போ கண்ணுக்கு கண்ணாடி போட்டாச்சு, கண்ணாடி போட்டும் எனக்கு கண்ணுக்கு சரியில்லை, அல்லது இடது கண் மட்டும் எனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற விருச்சிகராசி என்பவர்களுக்கு இடது கண்ணில் உள்ள பிரச்சனைகள் உண்மையிலேயே நல்ல மாற்றத்தை சந்திக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பல நாட்களாக என்னென்னே புரியாத பிரச்சனைகள், உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு விட தெரியல அப்படின்னு வருத்தப்படுற நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, உங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகள் குறைவதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் மூலமாக ஏற்படுது. ஸோ இந்த காலகட்டங்களில் உடற்பயிற்சி அதிகமாக நீங்கள் செய்யணும். காலைல கொஞ்சம் வேகமாக எழுந்திரிச்சு நீங்கள் வந்து யோகா பண்ணுறது, அதேபோல் எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள்லாம் விலகி நீங்கள் மகிழ்ச்சியான சூழ்நிலையை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறையில் வேலை பார்க்குற நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு மதிப்பு கிடைக்கும். ஒரு கைராசியான டாக்டர், கைராசியான நர்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு வலிமையாக கொடுக்கின்றன. மெடிக்கல் ரெப்பு, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல போய் ஹாஸ்பிட்டல் விஷயமா பேசுகிறீங்க, ஹாஸ்பிட்டலில் போய் பேசுகிறீங்களோ அங்கே உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களுக்கான ஒரு மரியாதை உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக அள்ளி வழங்கப் போகிறார். அப்புறம் இல்லற சந்தோஷம் இருக்குது, பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் இருக்குது, மதிப்பு மரியாதை கிடைக்குன்னா விருச்சிகராசிக்காரங்க குரு 8ல் உட்கார்ந்தாலும் இவ்வளோ பெரிய பயம் தேவையில்லை. நீங்கள் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான அமைப்பாக குரு பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்கப் போகிறார்.